K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நேற்றைய வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பதிவு போட முடியலைங்காட்டி இன்றைக்கி காலையில் ஒரு விற்பனை பதிவு நாலு கன்றுகள் போட்டிருந்தோமுங்க. நாலுமே விற்பனை ஆயிடுச்சுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மாலையில் மீதம் வந்திருக்கிற கன்றுகளை விற்பனை பதிவு போடுறோமுங்க. இந்த வண்டியில் வந்திருக்கிற கன்று இல்லாமல் நல்ல ஹெவி சைஸில் முதலாவதாக விற்பனை பதிவில் வரக்கூடிய கன்றுங்க. நல்ல ஹெவி சைஸில் ஒரே வருஷத்தில் நல்ல ஒரு பதிமூணு முடி உயரம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான ரெண்டு மயில கன்று காலக்கன்று வந்திருக்குதுங்க. அதுபோக ஒரு சந்தனபிள்ளை காலக்கன்று வந்திருக்குதுங்க. ஒரு காரி கிடாரி கன்று வந்திருக்குதுங்க. வீடியோ பதிவாக முழுமையாக பாருங்கள். எந்த வீடியோவாக இருந்தாலும் என்ன தெளிவாக நம்ம விளக்கங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன தேதி அப்படிங்கிறதையும் நீங்கள் மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் முதலாவது விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. ரெட்டநாடி உடம்புல நல்ல ஜெய்ஜாண்டிக்கான தோற்றத்தில் சுழி சுத்தத்துலேங்க எல்லா சுழியிலும் தெளிவாக இருக்கக்கூடிய கன்று, நல்ல கால் கருப்பு கொண்டு நல்லா ரெட்டநாடி உடம்புல ஹெவி சைஸாக வரக்கூடிய கன்று. இப்போதைய தற்போதைய நம்ம பதிவு போட்டதில் குறுகிய காலத்தில் இந்த ஒரு ஜோடி காளை கன்றுகள் இருக்கிற உடம்பையும் கை கால் ஊக்கத்துக்கும் தகுந்த மாதிரி கன்றுகளை வந்து நம்ம அதிக அளவில் போடலைங்க. இந்த கன்றுகள் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல நிறக்கால் சுத்தமுங்க. கை கால் கருப்பு, நாலு காலும் வந்து பார்த்திங்கன்னா எட்டு காலும் ஒரே மாதிரி இருக்கும். கொம்புதலை ஒரே மாதிரி இருக்கும். உடம்பு கை கால் ஊக்கம், நடுமுதுகு நெலிசல் இல்லாமல், அடிவயிறு தொங்கல் இல்லாமல், புறமாடு ஏற்றத்துலேங்க நல்லா ஹெவி சைஸில் பொத பொதன்னு பெரிய மாடாக வச்சுருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கன்று நீங்கள் கொண்டு போய் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிக்காலைக்கு தான் வந்து பயன்படுத்த முடியாதுங்க. இது ரெண்டையும் வந்து காய் அடிச்சு விட்டு தெளிவாக காது சீராக வாட்டி விட்டிங்கன்னா மாடு உங்களுக்கு ஃபிட்னஸ் ஆகி வரும்போது நல்ல தெளிவான மாடாக வந்து சேருங்க. நாளைக்கு ஜோடி காலையில் நல்ல விலைக்கு நம்ம என்ன வேலை சொன்னாலும் நல்லா வேலை பழக்கத்தை பழக்கி வச்சுருந்தோம் அப்படின்ட்டு, டயர் வண்டி பழ பழக்கத்துக்கோ இல்லை உழவு பழக்கத்துக்கோ பழக்கி வச்சுருந்தோம் அப்படின்ட்டு நல்ல தெளிவான காளைகளாக நல்ல பெருமாடுகளாக வந்து சேருங்க. அதாவது வந்து உடம்புல நல்ல பெரிய மாடுகளாக நல்ல தரமான மாடுகளாக வந்து சேருங்க. கொம்பு ரெண்டும் களைஞ்சு போகாமல் நாலு கொம்புல ஒரே மாதிரி வந்து சேரும். கைகால் ஊக்கம் இருக்குமுங்க. வாழறக்கம் இருக்கும். இருக்க வேண்டிய சூழல் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. கண்ணுக்கு வயது ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு பதிமூணு மாதம் தான் இருக்குங்க. இப்போவே உயரம் வந்து பன்னெண்டரைக்கு மேலே பதிமூணு படி கிட்டத்தட்ட வருங்க. நல்லா ஹெவி சைஸில் வேணும்னு நினைக்கிறவங்க, சுழி சுத்தமாக ரெண்டு எருதுகள் வளர்த்திக்கலாம்னு நினைக்கிறவங்க, வளர்த்தி நாளைக்கு ஏதாவது விற்பனை செய்ய விருப்பப்படுறவங்க, திருவிழா காலங்களில் விற்பனை செஞ்சிங்கனாலும் நல்ல விலைக்கு போகுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். தனித்தனியாக நீங்கள் எடுத்தீங்கனாலும் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கன்று நம்ம வந்து விற்பனை பதிலே வந்து முப்பத்தி நாலாயிரம் முப்பத்தி ஏழாயிரம் அந்த மாதிரி தான் போடுவோங்க. ஜோடியாக போட்டிருக்கிறதுனால வந்து அறுபத்தி நாலாயிரரூவா சொல்லியிருக்கிறோங்க. எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க ஒரு ஏழை மாதங்களான சுழி சுத்தமான கன்று, நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பு, நந்து சிலையாட்ட கொம்பு தலையில் புறமாடு ஏற்றத்தில் பின் பேக் போர்ஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் நம்ம கொங்கு நாட்டு ரேஸ் பகுதி ஓட்டுற நண்பர்களுக்கு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி பின்னாடி மாட்டில் நல்லா அகலத்துலேயும் அந்த சேப்பாக நல்லா கோழி மூட்டை மாதிரி நல்லா உருட்டு வாலில் நல்ல கொம்பு தலையிலைங்க, நல்ல சன்னத்துலைங்க, அடிவேறு தொங்கல் இல்லாமல், குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல், நல்லா தாடையை வந்து பார்த்திங்கன்னா நல்லா அருந்த அடையாக இருக்குங்க. தொப்புள் கூடிய ஒரு நூல் கூட இறக்கம் இல்லாமல், ரேக்லா ரேஸ் பயன்பாட்டுக்கோ அல்லது சந்தன பிள்ளையில் ஒரு பூச்சிக்காளை கன்று வளர்த்த விரும்புகிறவங்க தாராளமாக இந்த கன்றையில செலக்ட் பண்ணி நம்ம வளர்த்துறோம்னா தான் குறைஞ்சிட்டே வந்துட்டு இருக்கக்கூடிய காங்கேயம் காளைகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கண்ணெலாம் வந்து பூச்சி காளைக்கே விட்டோம்னாலும் தரமான இதே மாதிரி நல்லா சிலையாட்ட நந்தி சிலையான கன்றுகள் நல்ல மாடு விட்டோம்னா நல்லா தெளிவான கன்றுகள் வந்து சேருங்க. கொம்புதலை, திமிழ், கைகால் ஊக்கம், கலரு, பேக் போர்ஷன் மாடு எல்லாமே வந்து நல்ல ஸ்டைலாக இருக்கும். கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயது ஏழு மாதங்கள் தான் நிறைவடைஞ்சிருக்குதுங்க. நல்ல பால் விட்டு தெளிவாக வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. இதிலேருந்து இளைக்க விடாமல் நல்ல ஊட்டச்சத்து கொடுத்து கொண்டு வந்தோம்னா நல்லா ந நந்தி சிலையாட்ட தாங்க ஒரு அழகான கொம்பு தலையில் நல்ல ஒரு ஸ்டைலான காளை சந்தன பிள்ளையில் நம்மளுக்கு வந்து சேர்ந்துடும். கண்ணுக்கு விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். ஐநூறாயிரம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. கண்ணு நல்ல துடியாகவும் இருக்குமுங்க. நல்ல வாய் கடிசாமல் இருக்குது. நடையிலையும் நல்ல படபடபடன்னு நடக்கக்கூடிய நல்ல நடை அமைப்பு இருக்குதுங்க. கைகால் ஊக்கம், நாலு குழாம்புனாலும் தெளிவாக இருக்கும். பட்டை குழாம்போ வளர்ந்த குழாம்போ இல்லாமல் தெளிவான குழாம்போல் செஞ்சு வச்ச மாதிரி இருக்குமுங்க. மாடே வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் ஒரே மாதிரியான ஓவியமாக இருக்கும். வேணுங்கிறவங்க யாருக்கு எந்த பயன்பாட்டுக்கு பிடிக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு சந்தன பிள்ளை கன்று வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஏற்றி டயர்டாக வந்திருக்கு. அதனால் நம்ம விரட்டி காமிக்கல. முடுக்கணும்னாலும் நல்லா சிட்டெடுத்து போகக்கூடிய அளவுக்கு நல்லா சுறுசுறுப்பாக இருக்குதுங்க. ஏன்னா ரொம்ப இளங்கன்று அதுவாக ஆடிச்சுன்னா ஓகே, நம்ம மிரட்டணும் அப்படின்ட்டு வந்து உங்களுக்கு தீவனம் திங்கிறதுல கொஞ்சம் லேட்டாகும் அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எண்பது தொண்ணூறு கிலோமீட்டர் காலையில் ஏற்றுற மாடு இப்போ தான் வந்து சேர்ந்துருக்கு. அந்த மாதிரி கண்ணு சூட்டிப்பாக இருக்கும். அழகுலையும் லட்சணத்துலையும் ரொம்ப தெளிவாக இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. விற்பனை விலை இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். கொம்பு தலையில் நல்ல கிளி மாதிரி அழகான கன்று. இதுக்கு ஏதாவது ஒரு மயிலக்கன்று கிடச்சி ஜோடி வாங்கி போட்டிங்கனாலும் ரெண்டும் ஒரு நாளைக்கு நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அளவுக்கு நல்லா தரத்தில் இருக்குது, அழகில் இருக்குதுங்க. கால் கருப்பு தெளிவாக இருக்கும். உடம்பு நல்லா அகலத்தில் இருக்குங்க. கண்ணு சூட்டிப்பும் நடையிலையும் நல்லா சுறுசுறுப்பாகவும் இருக்குங்க. விதர்கள் இரண்டு விரல்கள் இருக்குது. பற்கள் எட்டு பற்கள் இருக்குது. குறைப்பது இல்லை, கழிப்புச்சூழல் இல்லை. வேணுங்கிறவங்க வாங்கி வளர்த்து விரும்புகிறவங்க தாராளமாக வளர்த்துங்க. மூணாவதாக வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க நல்ல ஒரு ஜெட் பிளாக்லேங்க பால் மறை இருக்கக்கூடிய கன்றுங்க. ஜெட் பிளாக்ல பால் மறை இருக்கக்கூடிய கன்று, நல்ல தோல் நைசிங், பல பளபளன்னு கண்ணாடியாட்டு இருக்குங்க. எது போட்டாலும் மிச்சம் வைக்காமல் ஃபுல்லாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு வயிறு குறையாமல் இருக்குங்க அந்த நேரமே. அந்த மாதிரி நல்லா தெளிவான கன்று. கையால் ஊக்கம் இருக்குது. மடி வந்து பார்த்து காம்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே வந்து அப்படியே பல பல பலன்னு உங்களுக்கு கையில் வந்து அப்படியே அள்ளி பிடிக்கலாம். அந்தளவுக்கு மடியும் காம்பு வந்து அவ்வளோ ஒரு சுருக்கத்தோட நல்லா தோல் சுருக்கத்தோட நல்லா இருக்குது. தலையத்திலே இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு நல்ல கறவைத்திறனில் எதிர்பார்க்கக்கூடிய கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. மற்றபடி சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கைகால் ஊக்கம், கால் கருப்பு, கண்ணாமொழி எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குங்க. நல்ல பளபளன்னு நல்லா சைனிங்கில் அழகான கன்று, கோழி மொட்டாட்டம் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கன்று தேர்வு செய்யலாம். பால் மறை இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த காரி மாடுகளுக்குள்ள ஒரு பால் லைனேஜ் அப்படிங்கிறது கொஞ்சம் சேர்த்தி கறக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. மயில மாடுகளுக்கு இருந்தாலும் மறை இருந்தாலுமே வந்து ப கொஞ்சம் பால் அந்த மில்க் லைனேஜ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் கன்று நல்ல கன்று, கிடாரி கன்று, ஒரு ஏழு மாதம் வயதாகுது. நல்ல ரட்டப்பூட்டு நாட்டில் நல்ல ஹெவியான ஒரு மாடாக வந்து சேருங்க. இந்த கன்று இழைச்சி போயிரும்னு பயப்படவே வேண்டியதில்லை. ஏன்னா அந்தளவுக்கு நீங்கள் எங்கே அவுத்து விட்டீங்கனாலும் வாய் அந்தளவுக்கு கடுசாக இருக்குது. எங்கே போனாலும் பொழைச்சிக்கணும்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா தரமாக இருக்குது. வாய் கடிசிலையும் இருக்குது. கண்ணாமூடியும் நல்லா தெளிவாக இருக்குது. புறமாடு ஏற்றத்துலேயும் அழகுலையும் முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் நல்லா சைனிங்காக தெளிவான கன்றுக்குட்டியை வந்து மாடை வந்து சேரும். இந்த ஏழு மாதமான சுழி சுத்தமான காரி கன்று, பால்மறையோடு இருக்கக்கூடிய கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க குறைஞ்ச விலை தானுங்க, நல்ல கன்று தான். தேவை தேவைப்பட்டவங்க வாங்கி வளர்த்துனீங்கன்னா நல்லாயிருக்கும். குணவனத்துலேயும் நல்லா இருக்குது. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் யார் வேணாலும் பழகக்கூடிய அளவுக்கு ரொம்ப சாதுவாகவும் இருக்குது. நம்ம இடத்துக்கு நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான கால்நடைகள் இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி கேட்டுட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு சௌகரியமாக இருக்குங்க. ஏன்னா எதனால் நம்ம இதை சொல்கிறோம் அப்படின்னா, நேற்று வீடியோ பதிவில் பார்த்தது அல்ல அதுக்கு முந்தின நாள் வீடியோ பதிவில் பார்த்தது, இந்த மாடு இருக்கும் இந்த கன்று இருக்குன்னு நீங்கள் வந்தீங்கன்னா அதை நம்ம விற்பனை செஞ்சுருப்போம். ஆனால் இருந்தாலும் நீங்கள் இருக்குதா இல்லையான்னு உங்களுக்கு கேட்டுட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு அலைச்சல் மிச்சமாகும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் சொல்கிறோமுங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு எல்லா லட்சணமும் இருக்குது. இந்த வீடியோ பதிவில் போட்டது மூணு கன்றுமே ரொம்ப தெளிவான கன்றுங்க தான். நாலு கன்றுகள் போட்டிருக்குங்க. ஒரு ஜோடி காளை கன்று, ஒரு சந்தனபிள்ளை காளை கன்று, ஒரு காரி பால் முறையில் கிடாரி கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவான விளக்கங்களை கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு நாலு முறை தெளிவாக யோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து அட்வான்ஸ் நம்ம வாங்கிட்டோம்னாவே அதை அடுத்தடுத்து வரக்கூடிய ஃபோன் கால்ஸுக்கு நம்ம வந்து மாடு கன்று விற்பனை ஆயிடுச்சுன்னு நம்ம சொல்லிடுவோம். அதனால் வந்து நீங்கள் ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து ஜாயிண்ட் வாடகை நம்ம போட்டு கொடுக்குறோம், அதுக்கப்புறம் ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து ஏற்றும் போது இல்லை இன்றைக்கி ஏற்ற வேண்டாம் வேண்டாம்னு அந்த மாதிரிலாம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் இடையூறாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேற்றைக்கு முந்தின பதிவில் நம்ம போட்டதுங்க. செவல காலக்கன்று, இந்த சந்தனப்பிள்ளை லம்பாடி கன்று இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை ஆயிடுச்சு. பொள்ளாச்சி பகுதிக்கு ரேக்லா ரேஸுக்காக வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு போகிறாங்க. இதுவும் நம்ம ஜாயிண்ட் வாடகையில் ரெண்டு பார்ட்டிக்கு அனுசரித்து ஏற்றி நம்ம கொண்டு போய் டெலிவரி கொடுக்குறதுக்காக ஏற்றிட்டு இருக்கிறோங்க. இதே மாதிரி எல்லா ஊர்களுக்கும் வண்டி வாகன வசதி பண்ணி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகைங்கிறது எல்லா லோக்கல்லையும் நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. வெளியூர் வெளி மாவட்டங்களுக்கும் பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க தொடர்ந்து பார்த்து விருப்பப்பட்டு எடுக்கிறவங்க எடுக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.